Hello 12th student, 12th public exam எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஏப்ரல் 4ஆம் தேதி விடைத்தாள் திருத்தும் பணி தொடங்கிட்டாங்க. ஏப்ரல் 17ஆம் தேதி வரை நடைபெறுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மே 9th வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வரப்போகுது. ஸோ 9th result, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய கெரியர் வந்து பார்த்தோன்னா உங்களோட college life. So college life வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பிடித்த துறையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத நம்ம கேட்க போகிறோம். மாணவர்கள் ஒரு 4 மாணவர்கள் இருக்காங்க. அவங்க என்ன படிக்க போகிறாங்க, அவங்க எதனால் அந்த துறையை எடுக்க போகிறாங்க, அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல எடுக்கிறாங்களா, இல்லை யாராவது அவங்க வந்து பார்த்தோன்னா சஜஷன் சொல்கிறாங்களா, இல்லை அந்த துறை எதனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்றது நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் மாணவராக நம்ம வந்து பார்த்தோன்னா டில்லி பாபு பார்க்க போகிறோம். டில்லி பாபு, நீங்கள் என்ன படிக்க போறீங்க?
AIDS, BTech AIDS.
AIDS, பிடெக்கில் AIDS.
AIDS.
எதனால் அந்த கோர்ஸ் எடுக்கிறீங்க?
Because நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தேன் 12th.
Okay
எனக்கு அதுவும் இல்லாமல் ஏஐடிஎஸ் பிடிக்கும். அதுவும் இல்லாமல் மோஸ்ட் பெய்ட் ஜாப்ஸில் அதுவும் ஒன்று. அண்டு அதுதான் இப்போ பீக்லேயும் இருக்குது. அதனால் எனக்கு ஏஐடிஎஸ்.
ஓகே, பீக்கில் இருக்குது. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளே தெரியும், சார்ஜ் அது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது.
ம். சாட் ஜிபிடியா? ஆ.
இப்போ உலகமே அடுத்து எதை நோக்கி பயணிக்க போகுது?
ஏஐ அந்த டேட்டாலாம் பொறுத்து தான்.
ஓகே, ஏஐ டேட்டா தான். ஸோ அப்போ அதனால நீங்கள் வந்து பிடெக் ஏடிஎஸ் தான் எடுக்க போகிறீங்க.
ஏடிஎஸ். ஆ, ஷூர்.
ஷோர்? ஓகேங்களா? இது யாராவது சஜஷன் பண்ணாங்களா இல்லை நீங்களே?
இல்லை, நானே நெட்டில் தான் சர்ச் பண்ணி எது ஒர்த்து அப்படி பார்த்து எடுத்தேன்.
ஓகே, நெட்டில் சர்ச் பண்ணி, வெரி குட்.
ஆ.
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எந்த ஒரு விஷயம் தெரியும்னாலும் உங்களுக்கு தான் இருக்குது மொபைல் ஃபோன். நெட்டில் சர்ச் பண்ணினா எந்த கோர்ஸ் பெஸ்ட்டுன்றது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அதோட ஆனுவல் இன்கம் ஏதாவது தெரியுமா அதை படித்தா?
ஆனுவல் இன்கமா ஆவரேஜாகவே ஒரு 85K வருது.
ஓகே, அவரேஜாகவே 85K.
ஆமாம், பீக்கில் தான் இருக்குது.
அப்போ ஏடிஎஸ் வந்து பீக்கில் இருக்குது. சரி, மற்ற கோர்ஸ் ஏன் நீங்கள் விரும்பலை?
எனக்கு இதில் தான் மோஸ்ட்டாக இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால நான் இதுலேயே போயிட்டேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் படிக்க ஈஸியாக இருக்கும்னு நான் இதில் வந்துட்டேன்.
ஓ, அப்போ உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்டால இந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்க.
ஆ, ஓன் இன்ட்ரெஸ்ட். ஆமாம்.
Very good. Delhi பாபோட கருத்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஓன் இன்ட்ரெஸ்டால் தான் ஏடிஎஸ் வந்து சூஸ் பண்ணுறாரு. ஓகேங்களா? யாருமே சஜஷன்லாம் கேட்கல. எதுக்காகனா ஒரு மாணவர் ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அதை பற்றி அனலைஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த மாணவர் ஓகேங்களா, முரளிதரன். நீங்கள் 12th என்ன குரூப் படிச்சீங்க?
பயோமேக்ஸ் படித்தேன்.
பயோமேக்ஸ். ஓகே, பயோமேக்ஸ்ல வந்து படிச்சீங்க. ரிசல்ட் நல்லபடியாக வரும், நல்ல மார்க் தான் வரும், அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, நீங்கள் அடுத்து என்ன கோர்ஸ் படிக்கலாம்னு விரும்புறீங்க?
அனஸ்தீசியா.
அனஸ்தீசியா படிக்கலாம். ஓகே, நல்ல கோர்ஸ் தான். நீங்கள் ஒரு நீட்டு போய் எழுதி எம்பிபிஎஸ் ஆகணுன்றது ஒரு ஓகே, ஓகேங்களா? அதுக்கான எஃபோர்ட் போட்டு படிக்கிற மாணவர்கள் படிங்க, நல்ல ரிசல்ட் வரப்போகுது. ஆனால் நீங்கள் 12th முடிச்சுட்டு இந்த பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். அனஸ்தீசியான்றதுலாம் ஒரு நல்ல கோர்ஸ். ஓகேங்களா? அந்த கோர்ஸ் எடுத்து படிச்சுன்னா கண்டிப்பாக நல்ல வேலை இருக்குது. சரி, உங்களுக்கு யார் இந்த கோர்ஸை பற்றி சொன்னாங்க?
நானே தானே.
நீங்களே நெட்டில், நீங்களும் நெட்டு தான்
ஆஹா, நானே படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இதுதான்.
அப்போ இருந்தே. ஓகே, அப்போ உங்களோட பேருக்கு முன்னாடி என்ன போட்டுருவீங்க?
டாக்டர்.
டாக்டர் முரளி. பார்த்தீங்களா, அவர் பேருக்கு முன்னாடி டாக்டர் முரளி போட்டுப்பாரு. ஸோ ஒரு நல்ல விஷயம் தான். ஓகேங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலா?
ஆமாண்ணா.
பாருங்க, அரசு பள்ளியில் படிச்சே வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு. இவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா முகிலன் பார்க்க போகிறோம். இவரும் பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ரிசல்ட்டுக்காக. சரி, ஓகே, 12th என்ன குரூப் படிச்சீங்க?
Computer science.
With maths.
Okay, அடுத்து என்ன படிக்கலாம்னு இருக்கீங்க?
Arts and science.
Arts and science. Arts and சயின்ஸில் என்ன department?
BSc chemistry.
BSc chemistry. BSc chemistry இது ஒரு நல்ல கோர்ஸ் தான். எதனால் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தேர்ந்தெடுத்தீங்க?
இங்கே வந்து ஜாப் அதிகமாக இருக்கிறதால பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி.
ஓகே, நானும் அந்த நியரஸ்டில் இருக்கேன். ஸோ இங்கே ஃபார்மா கம்பெனிஸில் அதிகமாக இருக்குது. பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தா அந்த மெடிசன் செக்அப் பண்ணுறதுலாம் ஈஸியாக கூப்பிடுறாங்க. ஸோ அதனால் இது ஒரு நல்ல கோர்ஸ் தான் என்னோட சஜஷன். சரி, ஓகே, இப்போ வந்து பார்த்தோன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து ஒரு நல்ல கோர்ஸ் தான். சரி, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி நல்ல கோர்ஸ், ஆல் the best, நல்லா பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாணவர் பெயர் ஹரிஷ். 12th என்ன குரூப் படிச்சிருக்கீங்க?
Computer science.
Computer science with maths. சரி, 12th after இப்போ வந்து பார்த்தோன்னா அடுத்து காலேஜ் போக போறீங்க. என்ன டிபார்ட்மெண்ட் படிக்கலாம்னு இருக்கீங்க?
Triple E படிக்கலான்னு ஒரு ஆசை.
ட்ரிபிள் இ. பிஇயா இல்லை டிப்ளமோவா?
பிஇ தான்.
பி இன்ஜினியரிங் தான். ஓகே, நல்ல கோர்ஸ். அந்த டிபார்ட்மெண்ட் தான் நானும் படித்தேன். சரி, எதனால அந்த கோர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
அது எப்படின்னா சின்ன வயசுலேருந்து எனக்கும் எலக்ட்ரிக்கும் ஒரு சின்ன பாண்டிங், அதனால் அதை எடுத்து படிக்கலாமேன்னு ஒரு ஆசை.
பாத்தீங்களா, இவருக்கு எங்க இருந்து அந்த டிபார்ட்மெண்ட் தோணிருக்கு பாரு, என்ன சின்ன வயசுலயே தோணிருக்கு. Very good. சரி, யாராவது சஜஷன் பண்ணாங்களா இல்ல நீங்களே தானா?
நான் தான் சொல்கிறேனே, சின்ன வயசுலேருந்து ஒரு பாண்டிங், அதுக்கப்புறம் யார் சஜஷன் பண்ணுவா?
Very good. சரி, இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் ஹவுசிங் ஒயர், அப்புறம் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஹவுசிங் பண்றாங்க, அது மாதிரி வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன ஃபேன் மிஸ்டேக் எதனாவது ப்ராப்ளம் ஆனால் நீங்களே ரெடி பண்ணுவீங்களா?
ஆ, அதெல்லாம் நானே பண்ணிடுவேன். அதுவும் இல்லாமல் எங்கள் மாமா கூடலாம் கொஞ்ச நாள் எலக்ட்ரிக் வேலைக்கெல்லாம் போயிருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்.
உண்மையிலேயே ஒருத்தர் எந்த துறையை தேர்ந்தெடுத்துன்றதை வந்து பார்த்தோன்னா இவர் மூலியமாகவும் இந்த மாணவர் மூலியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவரும் ஒரு விஷயத்த நல்ல விஷயத்தான் சொல்றாரு. ஆனால் உங்களுக்கு பிடிச்சதுனால தானே எடுக்கிறீங்க.
ஆ, ஆமாம்.
சரி, உங்களுக்கான நல்ல காலேஜும் கிடைக்கும், நீங்கள் படித்து நல்லபடியாக வேலைவாய்க்கும் போக போறீங்க. சரி, இப்போ இவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா பேசிக்காக உங்க இந்த வீடியோ பார்த்துட்டு 12th மாணவர்களுக்கும் ஒரு கருத்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதை மாணவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம். டெல்லி பாபு, ஓகேங்களா, நம்ம டியூஷனுடைய நல்ல மாணவர், அரசு பள்ளியில் படித்து ஒரு நல்ல மார்க் எடுத்துட்டு இருக்காரு. சரி, இப்போ இவங்க எல்லாரும் சஜஸ்ட் சொல்றாங்கன்னு கேட்டீங்க. இப்போ எல்லாருமே என்ன சொல்ல வராங்க கடைசியா?
எல்லாமே அவங்க புடிச்சத படிச்சா ஈஸியா படிக்கலாம். நல்லா ஜாப்க்கு போலாம் அப்படின்னு சொல்ல வராங்க.
Very good. இப்போ நம்ம பிடிக்காத ஒரு துறையை தேர்ந்தெடுத்தா என்ன ஆகும்?
கஷ்டமா இருக்கும். அரியர் தான் கடைசியில வரும்.
அரியர், அப்புறம் ஜாப் கிடைக்காது.
அப்புறம் ஜாப் கிடைக்காது. அப்புறம் கிடைச்ச வேலைக்கும் தான் போ முடியும். நம்மளுக்கு பிடிச்ச வேலைக்கு போ முடியாது.
ஓகே, லைஃப்ல பாத்தீங்கன்னா கரெக்டா சொல்றாரு. சின்ன பையனா இருந்தாலும் நல்லா டேலண்டா இருக்காரு. நம்ம பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து படிச்சா நம்ம பிடிச்ச இடத்துல ஒரு வேலைக்கு போய் உட்காரலாம். ஏதோ ஒரு துறையை எடுத்து படிச்சுட்டு அங்க வேலை வாய்ப்பும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரியர் இருந்துச்சுன்னா வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. சரி, நீங்க 12th மாணவர்கள், ஒரு மாணவனா நீ மாணவர்களுக்கு என்ன கருத்து சொல்லலாம்னு விரும்புறீங்க?
அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்கலாம் நீங்க எடுக்காதீங்க. உங்களுக்கு எது புடிச்சிருக்கோ, எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ படிங்க. ஏன்னா நீங்க தான் படிக்க போறீங்க. அவங்க படிக்க போறதில்ல. அதே மாரி அதுக்கு ஸ்கோப் இருக்கா பார்த்துக்கோங்க ஃபியூச்சர்ல. அத பார்த்துட்டு நீங்க சர்ச் பண்ணிட்டு படிங்க. உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
ஓகே, நல்ல விஷயம். ஆனா மாணவர் சொல்றது ஓகே. ஆனா நீங்க உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா இதான் படிக்க போறேன்னு?
சொல்லிட்டேன்.
ஓகேங்களா? பாத்தீங்களா, பேரண்ட்ஸ் சஜஸ்ட், பேரண்ட்ஸ் அதுக்கு என்ன சொன்னாங்க?
ஓகே சொல்ட்டேன்.
Okay, very good. இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம படிக்க போறோம், ஆனா ஃபீஸ் கட்ட போறது யாரு? அம்மா அப்பா. ஸோ அம்மா அப்பா கிட்டே சஜஷன் கேட்டாரு. இந்த விஷயம் இந்த காணொலி மூலயமா எல்லாருக்கும் ஒரு குட் தாட் தோணும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து படிங்க. படிக்க போறது ஏன்னா ஃபீஸ் கட்ட போகிறது யாருன்னா அம்மா அப்பா. ஸோ உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து படிங்க. உங்களுக்கு ஏதாவது இந்தமாரி டவுட்ஸ் இருந்தால், இதில் வந்து பார்த்தோன்னா இன்னும் லா சொல்லலை பசங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த ஃபார்மா பற்றிலாம் ஒரு சில விஷயங்கள் சொல்லலை. அதெல்லாம் வேணும்னா, உங்களுக்கு ஏதாவது என்கொயரிஸ் வேணும், கவுன்சிலிங் வேணும்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுங்க. எல்லாருக்கும் ஆல் the best.